ஈடு கட்டுதல் அப்படின்னா பிணை கொடுத்தல். ஈடு கட்டுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்க பிணை கொடுத்துட்றாங்க, அதுக்கு சமமாக பிணை கொடுக்கறது தான் ஈடு கட்டுதல். ஈட்டுக்கு ஈடு அப்படின்னா சரிக்கு சமம் அப்படிங்கிறது தான் ஈட்டுக்கு ஈடு. ஈடேறுதல் அப்படின்னா ஈடேறுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, உய்வடைதல். ஈரெ ஈரெட்டு ஈரொட்டு அப்படிங்கிறப்ப ரெண்டு, இதுவா அதுவா அப்படிங்கிறப்ப ஈரோட்டுன்னு சொல்லுவோம். அப்போ அது உறுதியின்மை. ஈவிரக்கம்னா மனக்கசிவோடு இருக்கிறது தான் ஈவிரக்கம். அடுத்து ஈவு சோர்வு அப்படிங்கிறப்ப சமயா சமயம் அப்படின்னா சோர்வான சமயம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈவு சோர்வுனா சோர்வான சமயம். உச்சி குளிர்தல் அப்படின்னா மகிழ்ச்சி அடைதலை உச்சி குளிர்தல் அப்படின்னு சொல்லலாம். உச்சு கொட்டுதல்னா வெறுப்பு குறி காட்டுதல் அப்படிங்கிறத உச்சு கொட்டுறது அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பெடுத்தல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா பிறத்தல் இல்லாட்டினா செயலுடைய நாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து உடம்பு எடுக்கிறாங்கன்னா இப்போ வயிற்றுலேருந்து ஒரு குழந்தைய உடம்பு எடுப்பாங்கல்ல, அது வந்து பிறத்தல் இல்லைன்னா செயலுடைய நாதல். உடன் கையில், உடன் கையில்னா உடனே அப்படிங்கிற மாதிரி தான். உடன் கையில் அப்படிங்கிறப்ப உடனே. அடுத்து வந்து பார்த்தோன்னா உடன் போக்குனா இப்போ பெற்றோர் அறியாமல் தலைவி வந்து பார்த்தோன்னா தலைவனோட போகிறது தான் உடன் போக்கு. இது நம்ம படிச்சிருக்கோம். உடனுக்குடனேனா அப்போதைக்கு அப்போதே ஒரு செயலை செஞ்சு முடிச்சிடணும். உடன் ஒத்தவன்னா உனக்கு உடன் ஒத்தவனாக இருக்கான் அப்படிங்கிறப்ப உனக்கு சமமானவனாக இருப்பான். உடும்பு நாக்கன்னா வஞ்சகம் செய்யக்கூடிய நாக்கை வந்து உடும்பு நாக்கன் அப்படின்னு சொல்லலாம். உடு மாற்றுங்கிறது உடைய மாற்றுறது, நடை பாவாடை. அடுத்து உடைப்பீர் போடுதல்னா அகல தள்ளுதலை உடைப்பீர் போடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளத்தார் கரை அழிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உடைப்பெடுத்தல்னா வெள்ளம் வந்துச்சுன்னா அந்த கடை வந்து கரை இருக்குல்ல, அது உடஞ்சிட்டு போயிடும், அதுதான் உடைப்பெடுத்தல். உட்கிடக்கை அப்படின்னா நம்மளோட உள்ளே இருக்கக்கூடிய கருத்தை தான் உட்கிடக்கைன்னு சொல்லுவாங்க, உட்கருத்து. உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல், இல்லாட்டினா ஒருத்தவங்க ஒரு கருத்து ஒரு சொற்பொழிவாற்றுறாங்கன்னா அதை ஆழ்ந்து கவனிப்போம்ல, அதுதான் உட்புகுதல். உண்டா இருத்தல்னா சூழ் கொண்டிருத்தல். உண்டா இருக்கிறது அப்படி எப்படி இருக்குன்னா இதுதான் கரு கொண்டு இருப்பாங்கல்ல, அதுதான் உண்டாயிருத்தல். உண்டியர் புரட்டுனா பண மோசடி பண்ணிட்டாங்கல்ல, உண்டியர் புரட்டுனா பண மோசம். உதப்பி வாயன்னா எச்சில் தெறிக்க பேசுவோன உதப்பி வாயன்னு சொல்லுவாங்க. உதவாக்கட்டை அப்படிங்கிறப்ப பயனற்றவன், இதெல்லாம் தெரியும். உதறு காலினா இ காலை இழுத்து நடப்பவளை தான் உதறு காலின்னு சொல்லுவாங்க. உப்பில்லா பேச்சு அப்படிங்கிறப்ப பயனற்ற உரையாடல் அப்படிங்கிறது தான் உப்பில்லா பேச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.